சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வை மகத்தான வெற்றி பெறச் செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் நல்லாட்சி அமைக்க கழகத் தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என தமிழகம் முழுவதும் நடைபெற்ற அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் மற்றும் வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் திருமதி ப. வளர்மதி, திருமதி எஸ். கோகுல இந்திரா, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ்.ஆர். விஜயகுமார், மேயர் திரு சைதை துரைசாமி, தென்சென்னை வடக்கு மாவட்ட கழகச் செயலாளர் தி. நகர் சத்யா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வினர் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனை வழங்கினர். இக்கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான செயல் வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட 12 ஊராட்சிகளில் நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கழக அரசின் ஐந்தாண்டு கால சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரிப்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. வேலூர் கிழக்கு மாவட்டம் சோளிங்கர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட 20 ஊராட்சி பகுதிகளில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு தேர்தல் பணிகள் தொடர்பாக ஆலோசனை வழங்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மகத்தான மக்கள் நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பது குறித்து அறிவுறுத்தப்பட்டது. இதனிடையே கழக அரசின் ஐந்தாண்டு சாதனைகளை விளக்கும் வகையில் தென்சென்னை வடக்கு மாவட்டத்தின் 1000 விளக்கு பகுதிக்கு உட்பட்ட மேற்கு நமச்சிவாயபுரத்தில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திருமதி ப. வளர்மதி, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ்.ஆர். விஜயகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கடலூர் கிழக்கு மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகர கழகம் சார்பில் கழக அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரம் நெல்லிக்குப்பத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை கழக பேச்சாளரும் நடிகருமான ஆனந்த்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பம்மல், பல்லாவரம், அனகாபுத்தூர் பகுதிகளில் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் கழக அரசின் சாதனை விளக்க பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இதில் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் திரு ஆர். கமலக்கண்ணன், காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் திரு எஸ். ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே.என். ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.